ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நவக்கிரகங்களும் துணை நிற்கிறதுக்கு மகாபெரிவா சொன்ன எளிய வழி. ஒரு சமயம் பெரியவா கும்பகோணத்தில் முகாமிட்டு இருந்தார். அவரை தரிசனம் பண்றதுக்கு எக்கச்சக்கமான கூட்டம் வந்திருந்தது. கும்பகோண பகுதிகளில் எப்பவாவது தான் பெரியவா முகாமிடுவார். அதனால கும்பகோணத்தை சுற்றி இருக்கிற ஊர்ல இருந்தெல்லாம் பக்தர்கள் பெரியவாளை தரிசனம் பண்ண ஓடி வந்துடுவா. கூட்டம் அலமோதின்னு இருந்தது. அந்த சமயத்தில் முகாம் வாசல்ல ஒரு கார் வந்து நின்னுது. அந்த கார்ல இருந்து ஒரு பெரிய மனுஷர் இறங்கினார். அவரை பார்த்த உடனே பணக்காரர்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு விதம் விதமாக தங்க நகைகளை போட்டுண்டு பட்டு கட்டிண்டு வந்திருந்தார். பெரியவாளுக்கு ஏழை பணக்காரான்னு எல்லாம் வித்தியாசம் கிடையாது. யாரா இருந்தாலும் ஒரே வரிசை தான். அதனால அந்த பணக்காரர் எல்லாரோடையும் வரிசையில் நின்னார். கொஞ்ச நேரத்தில் அவரோட முறை வந்தது. தன்னோட மனக்குமுறலை எல்லாம் பெரியவா கிட்ட சொன்னார். சாமி, என்கிட்ட பணபலம் இருக்கு, இன்னும் 3 தலைமுறை உக்காந்து சாப்பிட்ற அளவுக்கு எனக்கு வசதி இருக்கு. ஆனால் மனசுல கொஞ்சம் கூட நிம்மதி இல்லை சாமி. பசங்களும் அப்பா கிட்ட காசு இருக்கு அது போறோன்னு பொறுப்பே இல்லாம இருக்கா. எனக்கும் என் மனைவிக்கும் அடிக்கடி மனக்கசப்பு வருது சாமி. நான் எல்லா சாமியையும் நினைச்சுக்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் எல்லா விரதமும் இருக்கேன், நாள் தவறாம கோவிலுக்கு போறேன். அப்படி இருந்தும் எனக்கு ஏன் இந்த குறைன்னு தெரியல பெரியவா அப்படின்னார். அவரை ஏற இறங்க பார்த்த பெரியவா, அதெல்லாம் இருக்கட்டும், நான் ஒரு கேள்வி கேட்குறேன், மறைக்காம நீ உண்மையை சொல்லணும் அப்படின்னார். சொல்லுங்க பெரியவா, அது என்னோட கடமை. நீ உன் குலதெய்வம் கோவிலுக்கு கடைசியா எப்போ போன? நான் என் சொந்த ஊரை காலி பண்ணிட்டு வந்து பல வருஷமாச்சு. அதனால அந்த பக்கம் எப்பவாவது போற சாக்கு கிடைச்சா போறச்சே பார்த்துட்டு வருவோம். இப்பெல்லாம் அந்த பக்கம் போற வேலையே இல்லாததுனால குலதெய்வம் கோவிலுக்கு போய் பல வருஷங்களாச்சு பெரியவா. பாத்தியா, நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க. குலதெய்வங்கிறது உன் குலத்துக்கான தெய்வம். முதல்ல குலதெய்வத்தை வணங்கு. உங்க வம்சத்தை காக்கிறதுக்கு முதல்ல வரக்கூடிய தெய்வமே உன்னோட குலதெய்வம் தான். குலதெய்வ வழிபாட்டை ஒழுங்கா யார் செஞ்சுட்டு வராளோ அவளை எந்த கிரகமும் எந்த மாதிரியான கெடுதலையும் பண்ணாது. சரியா சொல்லணும்னா நவக்கிரகங்களும் உனக்கு துணையா நிற்கும். குலதெய்வத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும். ஆனா அதோட சக்தி ஒரே மாதிரி தான் இருக்கும்னு பெரியவா புத்திமதி சொன்னார். அந்த பணக்காரர் தன்னோட தவற உணர்ந்துட்டார். என் தப்பை நான் உணர்ந்துட்டேன் பெரியவா, உடனே குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்பி போனார்.
யார் வந்தாலும் குலதெய்வம் குலதெய்வம் குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை வணங்கினாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற்றமே கிடைக்குங்கிறத ஆணித்தரமா மகா பெரியவா வர பக்தர்கள் எல்லாருக்கும் சொல்றார். அந்த விதத்துல மனசார நம்ம குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிப்போம். நம்மளை எல்லா கஷ்டத்திலிருந்து விடுவிச்சு நமக்கு நிம்மதியை கொடுப்பார். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.